பிலிபைன்ஸ் நாட்டில் தமிழ் சினிமாவின் பெரும் சாதனை, உலகம் முழுவதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி ரஜினிகாந்தின் கூலி படம் பிலிபைன்ஸ் திரையரங்குகளில் முதல் முறையாக ரிலீஸ் ஆகிறது. இது நிச்சயமாக தமிழ் சினிமாவின் வரலாற்றில் ஒரு மைல்கல். சினிமா உலகில் உள்ளவர்கள், ரசிகர்கள் அனைவரும் இதை காண விரும்பியுள்ளனர். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்று நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். எப்படி இந்த ரிலீஸ் தமிழ் சினிமாவின் உலகளாவிய பிரபலத்தை கூட்டி போகும் என்று நினைக்கிறீர்கள்? தமிழ் படம் இந்த அளவுக்கு உலகம் முழுதும் பரவுவது ஒரு பெரிய புதுமைதான். ரஜினி ரசிகர்களின் கனவு இந்த ரிலீஸில் எவ்வளவு சக்சஸ் பெற முடியும்? நாம் அனைவரும் நினைக்கும் முன் ரஜினிகாந்தின் கூலி எப்படி ஒரு புதிய ட்ரெண்டை தொடங்குகிறது என்பதை நினைத்து பாருங்கள். பிலிபைன்ஸ் நாட்டில் இது முதல் முறையாக ரிலீஸ் ஆகி இருக்கின்றது. உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் மற்றும் ரஜினி ரசிகர்கள் இப்போது அதை உற்சாகமாக எதிர்நோக்கி இருக்கிறார்கள். இந்த திரையரங்கின் பின்புலம் அதே சமயம் பெரும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கியுள்ளது. இந்த சாதனையை நீங்கள் கண்டு ரசிப்பவராக இருக்க வேண்டுமென்றால் இந்த வீடியோவை விரைவில் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இதுபோல சினிமா செய்திகளுக்கு PrimeBusterNews சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.